நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களோடு பயணிக்கும் நான் ராஜ்குமார். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வயலில் நெல் பயிர் நெட்டு பார்த்தீங்கன்னா இப்போ இருபத்தி நான்கு நாட்கள் ஆகுதுங்க. இப்போ ஓரம் மரம்லாம் பார்த்தீங்கன்னா அருகும்புல் வந்து ஏறி போச்சு, உள்ளார வந்து பறந்து போயிட்டு இருக்கு. சரி அதெல்லாம் அறுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வரப்பில் ஏறுனா நெருப்பெரும்பு, எங்கே பார்த்தாலும் நெருப்பெரும்புங்க. காலை வச்சா உடனே காலில் ஏறி அங்கேயும் கடிக்க ஆரம்பிச்சிருக்குது. வலி பயங்கரமாக இருக்குது. அதே என்ன பண்ணுறது, எப்படியோ கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே அறுத்துட்டு வந்துட்டேன். மணி பதினொன்று ஆகுது. சரி ஒரு அரை மணி நேரம் ஓய்வு, அப்படியே இந்த வேப்ப மரத்துக்கு அடியில் வந்து ஒரு ஓய்வு எடுத்துட்டு இந்த ஓய்வு நேரத்தில் ஒரு காணொலியும் ஒரு தகவலையும் வந்து உங்களோட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ இந்த காணொலி பதிவு பண்ணுறேன். சரி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தேன். அதாவது சீமானின் வாக்கு சதவீதம் எவ்வளவு அப்படிங்கிற மாதிரி ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தேன். அதில் என்னுடைய கருத்தையும் தெரிவிச்சிருந்தேன். அந்த கருத்துக்கு கீழே, அந்த கருத்துப்படி கீழே நமது கட்சி உறவுகள் அவங்களுடைய கருத்துலையும் தெரிவிச்சிருந்தாங்க. அதில் வந்து பத்து, பன்னிரெண்டு சதவீதம், இருபது சதவீதம், இருபத்தி ஐந்து சதவீதம், சில உறவு வந்து முப்பத்தைந்து சதவீதம் வாங்குவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கருத்துக்களை பதிவிட்டு இருந்தாங்க. சரி நண்பர்களே, என்னை பொறுத்தவரையில் என்ன ஒரு என்ன இப்போ முக்கியமாக உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போகிறேன் அப்படின்னா, அது அதிகப்படியான எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது நமக்கு ஒரு மிகுந்த ஏமாற்றத்தை தான் தரும் அப்படிங்கிறது தான் உண்மை. இதை எதை வச்சு சொல்கிறேன் அப்படின்னா, எனது அனுபவத்தை வச்சு தான் சொல்கிறேன். அதாவது நமது எதிர்பார்ப்பு எவ்வளோ வேணுமாலும் இருக்கலாம், முப்பத்தி ஐந்து சதவீதம், நாற்பது சதவீதம், எவ்வளோ கூட நம்ம எதிர்பார்ப்பு இருக்கலாம், நமக்கு ஆசை இருக்கலாம். ஆனால் கள நிலவரம் யதார்த்தம் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. இப்போ நம்ம கட்சியின் வேட்பாளர் சில பேர் வெற்றி பெற்று பாராளுமன்றத்தில் போயிட்டு நம்ம குரல் அங்கே ஒலிக்கணும் அப்படிங்கிறது கூட நமது ஆசையாக இருக்குது. ஆனால் கள சூழ்நிலை அப்படிங்கிறது அந்த மாதிரி இல்லை. இப்போ எனது அனுபவம் என்ன அப்படின்னா, இப்போ இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தல், அந்த தேர்தலில் நான் வந்து நாம் தமிழ் கட்சிக்கு வாக்கு செலுத்தலை. எனக்கு வந்து அந்த அளவுக்கு கொள்கையில் அப்போ வந்து வந்து எனக்கு தெரியாது. ஆனால் அந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வாங்கின வாக்கு சதவீதம் அப்படிங்கிறது ஒன்று புள்ளி ஒன்று, சரிங்களா? அப்ப அந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் முடிவு வருவதற்கு முன்பு வரைக்கும் நமது கட்சியினுடைய வாக்கு விழுக்காடு என்ன அப்படின்னா அந்த ஒன்று புள்ளி ஒரு சதவீதம் தான், சரிங்களா? அப்ப அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் நமது கட்சி உறவுகள் எத்தனை விழுக்காடு நம்ம வாங்குவோம் அப்படின்னு பல பேர் எதிர்பார்த்தாங்க அப்படின்னா, ஒரு ஏழு சதவீதம், ஏழு எட்டு சதவீதம் இந்த மாதிரிலாம் நம்ம வாங்குவோம் அப்படி மாதிரி எதிர்பார்த்தாங்க. நான் கூட எதிர்பார்த்தது என்னன்னா ஒரு ஏழு எட்டு வாங்குவோம் அப்படி மாதிரி தான் எதிர்பார்த்தேன். ஆனால் நம்ம அந்த தேர்தலில் வாங்கினது என்னமோ மூணு புள்ளி எட்டு எட்டு விழுக்காடு, அது கிட்டத்தட்ட நான்கு விழுக்காடு நம்ம வாங்கினோம், சரிங்களா? இப்போ அப்படியே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு வருவோம். இப்போ அந்த முடிவு வரதுக்கு முன்னே நமது கட்சியினுடைய உறவுகளுடைய எதிர்பார்ப்பு என்ன தெரியுமா இருந்தது? ஒரு பத்து சதவீதம் வாங்குவோம், ஒரு பன்னிரெண்டு சதவீதம் வாங்குவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப எதிர்பார்ப்போடு இருந்தாங்க. நான் கூட எதிர்பார்த்தேன், பத்து சதவீதத்துக்கு மேலே நிச்சயம் உறுதியாக வாங்குவோம் அப்படி மாதிரி எதிர்பார்த்தேன். குறைந்தபட்சம் வந்து எட்டு சதவீதம் வாங்கி நம்ம கட்சியினுடைய அங்கீகாரத்தை நம்ம பெறுவோம், விவசாய சங்கத்தை தக்க வைப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் நான் எதிர்பார்த்தேன். ஆனால் முடிவு வந்ததுக்கு அப்புறம் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம். அதாவது ஆறு புள்ளி எட்டு ஒன்பது தான் நம்ம வந்து வாங்கினோம், கிட்டத்தட்ட ஏழு சதவீத வாக்குகள் வந்து வாங்கினோம். அப்போ அந்த அதிகப்படியான எதிர்பார்ப்பு பத்து சதவீதம், பன்னெண்டு சதவீதம் அந்த மாதிரிலாம் எதிர்பார்த்ததுக்கு நண்பர் நண்பர்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் தான் வந்து மிஞ்சினுச்சு. இப்போ அதே மாதிரி இப்போ வரைக்கும் இப்போ தேர்தல் வந்து நேற்று இந்த வெள்ளிக்கிழமை தேர்தல் வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ அதன் முடிவு அப்படிங்கிறது ஜூன் மாதம் நான்காம் தேதி தான் வரும். அந்த முடிவு வர்றதுக்கு முன்ன வரைக்கும் நமது கட்சியினுடைய வாக்கு விழுக்காடு அப்படிங்கிறது அந்த ஏழு சதவீத வாக்கு வங்கி தான். அப்போ இப்போ நம்ம எதிர்பார்ப்பு எப்படி இருக்கு அப்படின்னா, பன்னிரெண்டு சதவீதம் வாங்குவோம், பதினைந்து சதவீதம் வாங்குவோம், இருபது, முப்பது, முப்பத்தஞ்சு இந்த மாதிரி எதிர்பார்ப்புகளோடு நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். ஆனால் இரு ஜூன் நான்காம் தேதி அன்று முடிவு வந்து அது கிட்டத்தட்ட அது என்ன விழுக்காடு அப்படிங்கிறது ஐந்தாம் தேதி அன்னைக்கு தான் தெரியும். அன்னைக்கு நமது கட்சியினுடைய உண்மையான வாக்கு விழுக்காடு என்னங்கிறது நமக்கு தெரியும். அன்னைக்கு அந்த உண்மை நிலவரத்தை பார்க்கும்போது இந்த மாதிரி அதிகப்படியாக எதிர்பார்த்த நம்ம கட்சி உறவுகளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றமாக தான் இருக்க போகுது. ஆனால் இது வருத்தம் தான். இதை வந்து நம்ம ஒரு நண்பர்கள் சொல்லுவாங்க, நம்ம வந்து பாசிட்டிவாக அது நேர்மறையாக வந்து சிந்திக்கணும் அப்படிம்பாங்க. என்னதான் இப்படி இருந்தாலும் ஏ உண்மையான நிலவரம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது, யதார்த்தம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அதன்படி பார்க்கும்போது இப்பயும் நான் சொல்கிறேன், இதில் எனது கருத்தாக நான் இன்னும் திரும்பவும் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, பத்து டு பதினஞ்சு, பத்திலிருந்து பதினைந்து அப்படிங்கிறது நமது கட்சியுடைய வாக்கு விழுக்காடாக இருக்கும் அப்படிங்கிறது எனது நம்பிக்கை. அதனால் நமது உறவுகள் அதிகப்படியான எதிர்பார்ப்புகளை வந்து மனதில் வைத்துக்கொண்டு பெரிய ஏமாற்றத்தை வந்து அடைய வேணாம் அப்படிங்கிறது தான் எனது வேண்டுகோளாக இருக்குது. அதனால் எதை பற்றி நீங்கள் வந்து நினைக்க வேணாம். நம்ம வந்து பத்து சதவீதத்திலிருந்து பதினைந்து சதவீதத்துக்குள்ள ஏதோ ஒரு எண்ணிக்கை, அது பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, இந்த ஏதோ இந்த எண்ணிக்கை இருந்தாலும் சரி, அது நமக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி தான், மிகப்பெரிய ஒரு வெற்றி தான். அதனால் இனிமே வந்து இதை வைத்து, இந்த வளர்ச்சியை வைத்து அடுத்து இலக்கு அப்படிங்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான். நான் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஆறுக்காக நான் இப்பொழுதிருந்தே எனது சிந்தனை, எனது செயல், எனது திட்டங்கள் எல்லாமே நான் வந்து வகுக்க தொடங்கிட்டேன். இனி அதை நோக்கி சிறு சிறு அளவில் வந்து எனது பணியை வந்து நான் தொடர போகிறேன். அதே மாதிரி இந்த காணொலி பார்க்கக்கூடிய உறவுகள் நீங்களும் அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இலக்காக வைத்து நீங்களும் உங்களால் முடிந்த சின்ன சின்ன வேலைகளை தொடங்குங்க. அதை பற்றி தான் நான் வரும் நாட்களில் பேச போகிறேன். அதனால் இந்த உறவுகளை வந்து எதிர்பார்ப்புகள், அதிகப்படியான எதிர்பார்ப்புகளை தவிர்த்து விட்டு கலா யதார்த்தத்தோடு அந்த எதிர்பார்ப்போடு இருங்க அப்படிங்கிறத கேட்டுக்கிறது தான் இந்த ஒரு காணொலி. சரி நண்பர்களே, இந்த தகவலை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ளதான் இந்த காணொலி. மீண்டும் அடுத்த ஒரு காணொலி சந்திப்போம். எனக்கு இனிமே அடுத்தது வேலை இருக்குது. இன்னும் கொஞ்சம் அந்த பில்லெல்லாம் அறுத்துட்டேன், அதெல்லாம் போய்த்து தலைக்கால வைக்கணும். ஏன்னா அடுத்த வயலுக்கு வந்து அது கச்சில் அடிச்சுட்டு தண்ணி நிற்க மாட்டேங்குது. இப்படி இந்த வெயிலுக்கு மத்தியில் வேறு வழி இல்லை, பயங்கரமான வெயில் அடிச்சுட்டு தான் இருக்குது. இதுக்கு மத்தியில் இந்த வேலையை தான் நான் பார்க்கணும். அந்த வேலைக்கு இடையிலும் அந்த வேலையை செய்து கொண்டும் இப்படிப்பட்ட வெயில் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டும் என் மனசு என்ன எங்கெல்லாம் ஓடிட்டு இருக்கு அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு நம்ம என்ன செய்யணும், மக்களை வந்து எப்படி நாம் தமிழர்ச்சிக்கு ஆதரவாக எப்படி மாற்றணும் அப்படிங்கிற எண்ணம் தான் என் மனதில் வந்து ஓடிக்கிட்டே இருக்குது. அதனால் நிச்சயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் வெல்வோம். அண்ணன் சீமான் அவர்களை முதல்வர் அரியணையில் ஏற்றி தீர்வோம். சரி நண்பர்களே, மீண்டும் மருத்துவர்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.